இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்ஐ காலி பணியிடங்களுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. 23/4/2025 ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையால் 38 மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்களில் செயல்படும் தன்னார்வ பயிலும் வட்டங்கள் வாயிலாக tnpsc, tnusrb மற்றும் trb போன்ற தேர்வுகள் முகமைகளால் நடத்தப்படும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து நடத்தப்பட்டு வருகின்றது. தன்னார்வ பயிலும் வட்டங்கள் மூலம் நடத்தப்படும் பயிற்சி வகுப்புகளில் ஆண்டுதோறும் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் வந்து கலந்து கொண்டு பயிற்சி பெறுகின்றனர். மேலும் இந்த பயிற்சி வகுப்புகளின் மூலம் அதிக அளவிலான மாணவ மாணவியர்கள் போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பல்வேறு அரசு வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளனர். தற்போது அரியலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய தன்னார்வ பயிலும் வட்டம் வாயிலாக tnpsc குரூப் 4 மற்றும் tnpsc group 1 தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறது. மேலும் தற்போது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் அறிவிக்கப்பட்ட tnusrb SI தேர்வுக்கு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் அரியலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய அலுவலகத்தில் 23/4/2025 புதன்கிழமை முதல் அனுபவம் வாய்ந்த பயிற்றுனர்களை கொண்டு நடத்தப்பட உள்ளது. அதிக அளவிலான பாடக்குறிப்புகள் வழங்கப்பட்டு மாநில அளவிலான மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படும். இந்த பயிற்சி வகுப்புகளில் அதிக அளவிலான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு வேலையை பெற அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தை அணுகுமாறு அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு வந்து கீழே வந்து தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்புகளில் சேர்றதுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் சேர்ந்துக்கலாம். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.